இந்திய பாராளுமன்ற தேர்தலில் இதுவரை மொத்தமாக ஆறு கட்டங்களில் வாக்குப்பதிவுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் ஏழாவது இறுதியான கட்டமாக வாக்குப்பதிவு ஜூன் மாதம் முதலாம் திகதி, அதாவது நாளை மறுதினம் இடம்பெறப் போகின்றது. ஐம்பத்தி ஏழு தொகுதிகளுக்காக எட்டு மாநிலங்களில் மக்கள் வாக்களிக்க தயாராக உள்ளனர். இந்திய பிரதமர் narendramodi தொடர்ச்சியாக தேர்தல் பிரசாரங்களை நிறைவு செய்துவிட்டு இன்று தமிழகத்தின் கன்னியாகுமரிக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார். கன்னியாகுமரி பகவதி அம்மன் ஆலயத்தில் சாமி தரிசனம் செய்த பின்னர் இரண்டு நாட்கள் கன்னியாகுமரியில் உள்ள விவேகானந்தர் பாறையில் தியானம் செய்யவிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. கிழக்கு மற்றும் மேற்கு கடற்கரைகளை சந்திக்கும் இடமாகவும் இந்திய பெருங்கடல், வங்காள விரிகுடா மற்றும் அரபிக்கடலின் சந்திப்பு புள்ளியாகவும் அமைந்திருக்கக்கூடிய கன்னியாகுமரியில் சுவாமி விவேகானந்தர் பாரத மாதாவை தரிசனம் செய்த இடமாக வரலாறு கூறுகின்றது. சுவாமி விவேகானந்தர் தியானம் செய்த அதே இடத்தில் பிரதமர் மோடி இரண்டு நாட்கள் தங்கியிருந்து கடலில் உள்ள விவேகானந்தர் பாறை நினைவிடத்தில் தியானம் செய்வார் என தெரிவிக்கப்படுகின்றது. thailand அரசு இந்திய மற்றும் இலங்கை சுற்றுலா பயணிகளுக்கு இலவச விசா சலுகையை வழங்கியிருக்கின்றது. இந்திய மற்றும் இலங்கை உள்ளிட்ட நாடுகளுக்கு ஜூன் முதலாம் தேதி முதல் ஆன் அரைவல் விசா மூலமாக thailand இல் அறுபது நாட்கள் தங்கியிருந்து சுற்றுலா தலங்களுக்கு செல்லலாம் என்று thailand அமைச்சரவை அனுமதி வழங்கியிருக்கின்றது. ஐம்பத்தி ஏழு நாடுகளுக்கு இலவச விசா சலுகையை வழங்கியிருக்கக்கூடிய thailand மேலும் முப்பத்தி ஆறு நாடுகளுக்கு இதனை அமுல்படுத்துகின்றது. India, Ilangai, Albania, China, Jamaica, Mexico, Morocco, Panama, Romania, Kazakhstan போன்ற முப்பத்தாறு நாடுகளுக்கு இவ்வாறு அறுபது நாட்கள் இலவச விசாவாக அல்லது ஒன் அரைவல் விசாவாக thailand க்கு விஜயம் மேற்கொண்டு அறுபது நாட்கள் தங்கியிருக்கலாம் என thailand அரசு தெரிவித்திருக்கின்றது. israel மற்றும் ஹமாஸ் தரப்புக்கிடையில் இடம்பெற்ற போர் காரணமாக முப்பத்தாறாயிரத்துக்கும் அதிகமானோர் உயிரிழந்திருக்கலாம் என்று சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த இரண்டு தரப்பினருக்கும் இடையிலான போரிலே பலஸ்தீனர்கள் பலர் கொல்லப்படுவதாக சர்வதேச அமைப்புகள் கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றன. gaza வில் உடனடியாக போர் நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் சபை உலக நாடுகள் வலியுறுத்தி வரும் நிலையில் israel இன் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் gaza மீதான போர் ஏழு மாதங்கள் வரை தொடரும் என தெரிவித்துள்ளார். முழுமையாக ஹமாஸ் அமைப்பை ஒழிக்க வேண்டும் எனவும் gaza மீதான போரானது இவ்வருட இறுதி வரை தொடரும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். கொரிய தீபகற்பத்தில் வடகொரியா தொடர்ச்சியாக ஏவுகணை சோதனைகளை நடத்தி வரும் நிலையில் தென்கொரியா, அமெரிக்கா மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகள் வடகொரியாவுக்கு எச்சரிக்கை விடுத்து கூட்டுப்போர் பயிற்சியில் ஈடுபட்டு வந்திருந்தன. இதற்கிடையில் சீனா, ஜப்பான் மற்றும் தென்கொரியா ஆகிய மூன்று நாடுகளுக்கிடையிலான ஒரு விசேட மாநாடு இவ்வாறு இடம்பெற்றது. இதற்கு எச்சரிக்கை விடுத்திருந்த வடகொரியா தற்போது அதிகளவிலான ராட்சத பலூன்களை கொண்டு அவற்றுள் குப்பைகள், பிளாஸ்டிக் பாட்டில் மற்றும் பாதணிகள், சாணம் உள்ளிட்டவற்றை கட்டி தென்கொரியாவில் தரையிறக்கியுள்ளது. இரு நாட்டின் எல்லைகள் மத்தியில் தென்கொரியா பகுதிகளுக்கு இவ்வாறு அதிகமான பலூன்கள் குப்பைகளோடு பறந்து வந்துள்ளதாக தென்கொரிய அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். வடகொரியாவின் இந்த செயலானது சர்வதேச சட்டத்தை மீறுவதாகவும் தென்கொரியா தெரிவித்துள்ளது.
சர்வதேச உலகக்கிண்ண இருபதுக்கு இருபது தொடரானது இம்முறை அமெரிக்கா மற்றும் கரிபியன் தீவுகளில் அடுத்த மாதம் ஆரம்பமாகி போட்டிகள் இடம்பெறவுள்ளன. இந்த உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடருக்காக அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் அதிக முதலீட்டுடன் மைதானம் ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கின்றது. நியூயார்க் மைதானத்திலே சில போட்டிகள் இடம்பெறவுள்ளன. முக்கியமான போட்டியாக இந்திய மற்றும் பாகிஸ்தான் அணிகள் மோதவுள்ள போட்டி ஒன்பதாம் தேதி இடம்பெறவுள்ளது. இதற்கான டிக்கெட்டுகள் அதிக விலை தொகையில் விற்பனையாகி வரும் நிலையில் இந்த போட்டியை கண்டு களிப்பதற்காக அதிக ரசிகர்கள் குவியலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. இதற்காக நியூயார்க் நகரில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன.